Welcome to Banumathy Guru kitchen. இந்த கத்திரிக்காய் கையில் வச்சுட்டு பேசுகிறேன். ஏன்னா இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு நம்ம ஒரு karakuzhmbu பண்ண போகிறோம். இது வந்து ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் பாங்க. நாம் நாலே நாலு கத்திரிக்காய் வச்சு இதை கட் பண்ணி சின்ன சின்னதாக பீசஸ் இதில் போட்டு தண்ணியில் போட்டு போட்டு வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக கடுகு போட்டுடலாம். இதுக்கு கடுகு நாலே நாலு வெந்தயம், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். காரக்குழம்புன்றதால வெந்தயம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு மிளகா, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. karakuzhmbu, கத்திரிக்காய் karakuzhmbu எல்லாருக்கும் ரொம்ப. இப்போது மிளகாய் தாளிச்சாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இதுக்கு தேவையான உப்பில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்புக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக கொஞ்சம் டூ மினிட்ஸ் வ கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுன்றதுக்கு ஆனதுக்கப்புறமா மிச்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒன் ஒன் பை ஒன்னாக சேர்க்கலாம். karakuzhmbu பொதுவாகவே கத்திரிக்காய் karakuzhmbu சாம்பாரை விட எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். காரக்குழம்புல ரெண்டு மூணு விதமாக செய்யலாம். இது ஒரு இது ஒரு டைப்பில் செய்கிற ஒரு ரெசிபி இது. கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டுருக்கு. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கேன். இதுலேயே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள்.
இப்போ நல்லா வதங்கியாச்சு வெங்காயம். ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி கொடுத்துட்டு இப்போ இது வந்து புளியை வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக ஃபஸ்ட்டு புளி தண்ணியாக இதில் விட்டுடலாம். உப்பு கொஞ்சம், தனியாத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போது இது வந்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம இதில் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா கத்திரிக்காயை இதில் வந்து கொதிச்சு ஆனதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ பார்த்தாலே டெம்ட் ஆகுது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. செய்யும் போதே வாசனையிலே நம்ம சாப்பிட்லான்னு தோணணும். இங்க பாருங்கள், கத்திரிக்காய் இதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு சுமார் சைஸ்க்கு மூணு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து புளித்தண்ணிலேயே நல்லா வேகணும். இது இப்போ தட்டு போட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு நெழு நெழுல ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வந்து இதை வந்து அப்பப்போ எடுத்து கொஞ்சம் பார்த்துக்கலாம், வெந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ டூ மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்க்கலாம். கத்திரிக்காய் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம மூடியை திறந்துட்டு பார்த்ததுல கத்திரிக்காய் நல்லா வந்திருக்கு, ஒரு அருமையாக. இதுக்கு வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் கொஞ்சமாக சேர்க்குறேன் இதில். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு நிமிஷம் அது கரைஞ்சிடும். இப்போ சீக்கிரமாகவே கரைஞ்ச உடனே ஆஃப் பண்ண வேண்டியது தான். அருமைச்சி சிம்பிளான ஒரு karakuzhmbu இது. காரக்குழம்புல ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இது, அதாவது சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு karakuzhmbu நல்லா இருக்குது. இதை வந்து எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து தக்காளி நம்ம வீட்டில் அவைலபிள் இல்லைனாலும் ரொம்ப சில சமயம் ரொம்ப அதிகமான விலை விற்கிது, நூறுரூபா வரைக்கும் போயிடுது. அந்த மாதிரி டைமில் செய்யக்கூடிய ஒரு karakuzhmbu தக்காளி போட்டு செய்யலாம். இது வந்து தக்காளி போடாத செய்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது இது ஒரு நல்ல டேஸ்ட், கண்டிப்பாக பிடிக்கும் எல்லாருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. karakuzhmbu ரெடி ஆகிடுச்சி. சூப்பரான karakuzhmbu ரெடி. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.